தயவு அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அன்பு வடிவம் தெய்வ திருமதி விஜயகுமாரி அம்மா அவர்களுக்கு அன்பான வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தாங்கள் இன்றைக்கு ஒரு சத்வர சத்விசாரத்திற்காக வள்ளல் பெருமானுடைய கீர்த்தனை பாடல்களில் ஒரு பகுதியை சொல்லியிருக்கீங்க. அதுக்கு என்ன பொருள் சொ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. அதுக்கு வந்து நமது திண்டுக்கல் சுவாமி தயாநிதி சரவணானந்தா அவர்கள் பல இடங்களில் பலவேறு இடங்களில் அதுக்கான ஒரு அருள் விளக்கத்தை நமக்கு பகர்ந்துள்ளார்கள். அதை இப்பொழுது தொகுத்து பார்ப்போம். தாங்கள் கேட்டுள்ள இந்த பாடல் வந்து கயிறவிலாது நடுக்கண் புருவ பூட்டு கண்டு களி கொண்டு திறந்துண்டு நடு நாட்டு அப்படின்னு வருது. அந்த பாடல் தொடங்குது. கையறவு இல்லாது நடுக்கண் புருவ பூட்டு கண்டு களி கொண்டு திறந்துண்டு நடு நாட்டு. இது பார்த்தீங்கன்னா புருவ பூட்டு அப்படின்றத இரு கண்ணுக்கு இடையில் உள்ள அந்த நடுக்கண், அதுக்கு உள்ளீடாக இருக்கிறது தான் அந்த நடுக்கண் சொல்கிறது. நடுக்கண் அப்படின்னாலும் நெற்றிக்கண் அப்படின்னாலும் மூன்றாவது கண் அப்படின்னாலும் ஒரே பொருள் தான். உண்மையில் அது வந்து கண்ணு கிடையாது. நாம் நினைக்கிற மாதிரி முகத்தில் இருக்கிற ஒரு கண்ணு கிடையாது. முகத்தில் இரண்டு கண் கண்கள் இருக்கின்றன. இதுக்கு அப்பால ஒரு கண் இருக்குதுன்னு சொல்லிட்டு மெய்ஞானிகள், நமது சைவ சித்தாந்த ஞானிகள், சித்தர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த கண்ணு முகத்தில் இருக்கிற கண்ணு கண்ணு வந்து ஒரு காட்சியை நமக்கு தரும். புற உலகத்தில் நம்ம ஒரு காட்சியை பார்க்குறோம். உலகத்தில் ஒரு சிறு பகுதியை நம்ம பார்க்குறோம். ஒரு வடிவம், மரம், வானம், பூமி, இதெல்லாம் கண்ணுக்கு தெரியுது அத்தனையும் ஒரு சிறு பகுதியை மட்டும் நமக்கு காட்சியாக நமக்கு காமிக்கும். அது வந்து முன்னிலை பொருளாக தான் நம்ம அதை உணரோம் உணர்றோம். அது இல்லாமல் அந்த கருவிக்கு வந்து அது ஒரு கருவி தானே ஒழிய அது ஒரு ஜடப்பொருள், மாமிசத்தால் ஆனது. இந்த உடல் சம்பந்த உடலில் இருக்கிற ஒரு இது வந்து தான் அது கருவி தான். அது அது ஒரு கேமரா மாதிரி தான். அதுக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்பந்தம் இல்லை. ஆனால் இந்த கண்ணுடைய பெருமை என்னென்னா, மூன்று, அதாவது செடி கொடி மரம் ஓரறிவு, சங்கு, சிப்பி, இன்னும் பல லட்சக்கணக்கான அது வந்து இரண்டு அறிவு, தொடு அறிவும் சுவை அறிவும். எறும்பு, கொசு, வண்டு, தும்பி இதுக்கெல்லாம் வந்து மூன்று அறிவு, அது சுவையும் உணர்கின்ற அறிவு. நான்காவது அறிவு வரும்பொழுது தான் அந்த ஜீவனுக்கு கண்ணுள்ள ஒரு தேகம் கிடைக்கிறது. பாம்பு, பல்லி, பூரான், தவளை, நண்டு, இந்த மாதிரிலாம் அப்போ தான் அது கண்ணு கிடைக்குது. அந்த கண்ணு பறவை இனங்களுக்கெல்லாம் அந்த கண் இருக்குது. இந்த கண்ணு கிடைக்கும்போது அந்த ஜீவனுக்கு முன்பு இருந்த தேகத்தை விட அதிகமான ஒரு களிப்பு, அதாவது ஒரு மகிழ்ச்சி உண்டாகும். பொதுவாக அந்த உலகத்தை பார்க்கும் பொழுதே ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். ஒளிமயமான ஒரு உல உலகத்தை பார்க்கும்போது ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். இப்போ கோழி கூவுறத சந்தோஷமாக விடிய காலத்தில் கூவுதுன்னா அதுக்கு என்ன காரணம்னா அது ஏற்கனவே இருக்கிற அனுபவம் தான். அந்த இரவு முழுக்க இருட்டில் இருந்துட்டு அதுக்கு அது பிடிக்கலை. அது வெளிச்சம் வரப்போது உலகத்தை நம்ம பார்க்க போகிறோம் அந்த ஒன்றும்னு அதுக்கு ஒரு மகிழ்ச்சியினால் அதுக்கு அதை அதை வெளிப்படுத்தும் வகையில் தான் பறவையினங்கள்லாம் கூக்குரலிக்கிறது, சேவல் கூவுகிற கூவுகிறது. வேற ஒன்றும் இல்லை. சேவல் கூவுதுன்னா நம்மளை விடிய காலம் எழுப்புதுன்ற ஒரு அர்த்தம்லாம் கிடையாது. இந்த பறவை இனங்கள், குறிப்பாக பறவை இனங்கள் இவைகள்லாம் வந்து பொழுது விடியறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அந்த மகிழ்ச்சி வரப்போ அந்த ஒளியை கண்டாலே அதுக்கு ஒரு மகிழ்ச்சி தான். பொதுவாகவே அந்த உலகம்ன்றதுன்னு பார்த்தீங்கன்னா ஒளியினால்தான் நமக்கு தெரியுது. அதனால் ஒளியே ஒரு மகிழ்ச்சியை, இன்பத்தை, ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய ஒன்று தான் அந்த ஒளி. அந்த ஒளி கூட கடவுளுடைய ஒரு அம்சத்தில் ஒரு கூறு தான். கடவுளுடைய அம்சம்தான் அந்த ஒளி. அதை நமக்கு காண்பிக்கிறது தான் அந்த கண்ணு. அந்த கண் ஆகிய நான்காவது பெற்றுக்கொள்வதற்கே பல லட்சம் லட்சோப லட்சம் ஆண்டுகள் பிறவிகள்லாம் நம்ம கடந்து அதுக்கப்புறம் தான் அது கிடைக்குது. அதனால அந்த கண்ணுக்கு ரொம்ப ஒரு சிறப்பு என்னென்னா, அப்போ தான் நம்ம உலகத்தை பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு ஆனந்தம் வரும். குழந்தைகளை நீங்கள் வச்சுட்டு பாருங்கள், இந்த பக்கம் ஒரு சாப்பாடு ஊட்டினோம்னா இங்கே பார்க்கும், அங்கே பார்க்கும், அந்த பக்கம் பார்க்கும். அதுக்கு வந்து ஒரு காட்சி அனுபவத்தில் ஒரு ஆனந்தம் இருக்கும். அதே மாதிரி பறவை இனங்கள் பாருங்கள், காக்கா பார்த்தா கூட இந்த பக்கம் பார்க்கும், அந்த பக்கம் பார்க்கும். வயசானவங்களை பார்த்தீங்கன்னா கிராமத்திலலாம் இந்த பக்கம் கொஞ்ச நேரம் பார்ப்பாங்க, அந்த பக்கம் பறக் பார்ப்பாங்க. சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் ஜூக்கு கூட்டும் போனால் ஒரு மிருகங்களை பார்த்தா ஒரு சந்தோஷம். எல்லாமே ஒளி தான். ஒளியினுடைய வெவ்வேறு தோற்றங்கள் தான் நமக்கு வந்து வெவ்வேறு வடிவங்கள், அந்த அந்த வடிவங்களில் வெவ்வேறு வண்ணங்கள். ஒரு பறவை எடுத்துக்கிறோம், ஒரு பாம்பு எடுத்துக்கிறோம், ஒரு மான் எடுத்துக்கிறோம், ஒரு மயில் எடுத்துக்கிறோம், குயில் எடுத்துக்கிறோம். இதெல்லாம் ஒரு எவ்வளவு அழகான ஒரு தோற்றங்கள்.
சித்திர விசித்திர சிருட்டிகள் பல பல அத்தகை வகுத்த அற்பெரும் ஜோதி. அந்த மாதிரி அந்த உயிரினங்களை பார்க்கும் பொழுதே ஒரு உயிரினங்களுக்கு ஆனந்தம், மனிதனுக்கு கூட ஒரு ஆனந்தம். அந்த ஆனந்தத்தை குழந்தை பருவத்தில் நம்ம பார்க்கலாம். அது இங்கே கூட்டும்போ அங்கே கூட்டும்போ அதை பார்க்கணும் அப்படின்னு குழந்தைகளை அடம்பிடிக்கிறதுக்கு காரணம் அதில் ஒரு காட்சி இன்பம் கிடைக்கும். அது நமக்கு வந்து நமக்கு பழகி போகிற நாள் ஆக ஆக நமக்கு அதில் கம்மியாக தான் கிடைக்கும். குழந்தைகளுக்கு நல்ல ஒரு ஆனந்தம் கிடைக்கும். அந்த இயற்கை மலையை பார்த்தாலும் நமக்கு கூட ஒரு மலை வீழ்ச்சியை, அருவியை, யானையை, குரங்கை இதெல்லாம் பார்த்தா நமக்கு பார்த்துக்கிட்டே இருக்கலாமான்னு தோணும். எல்லாம் ஒளியினுடைய அம்சம்தான். இதை வச்சுதான் இது போல கோடி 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 பங்கு அதிக ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியதை தான் அந்த உள்ள ஒரு கண்ணுன்னு சொல்லிடுறாங்க ஞானிகள். அதை நம்ம பகுத்தறிவு வச்சுட்டு தான் அது இந்த மாதிரி கண்ணா அப்படின்னா இந்த மாதிரி கண்ணு இல்லை, அது இது காட்சி, ஒவ்வொன்றையும் நமக்கு காட்சியாக தான் காண்பிக்கும். ஆனால் அது வந்து அந்த கண் வந்து சாட்சியாக இருக்கும். அதுவே அனைத்திற்கும் சாட்சியாக இருக்கும். அப்போ அந்த அனைத்திற்கும் சாட்சியாக இருக்கிற ஒன்றை தான் கண்ணுன்னு சொல்கிறோம். உண்மையில் அது ஒரு உணர்வு, உள்ளே இருக்கிற உணர்வு. அந்த உணர்வுக்கு சொந்தக்காரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இறைவன் தான். அது அந்த உணர்வு யாருடைய உணர்வுனா கடவுளுடைய உணர்வு. அதுக்கு பேர் மெய் உணர்வு அல்லது மெய் உணர்ச்சி. அதைத்தான் நடுக்கன்னு சொல்கிறாங்க. அந்த நடுக்கண்ணுன்னாலே நமக்கு நெற்றிக்கண்ணா யார் ஞாபகம் வரும்னா சைவ சமயத்தில் சிவபெருமான ஞாபகம் வரும். உண்மையில் சிவபெருமான் ஒருத்தர் மனிதனை போல கை கால் உடம்பு இந்த பிசிக்கல் பாடி வச்சுட்டு அவருக்கு நெற்றியில் கண்ணு இருக்கான்னா அதெல்லாம் கிடையாது. அப்படி ஒன்று ஒருத்தர் அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. அந்த மாதிரி படைச்சிருக்கிறதுக்கு என்ன காரணம், மனிதனுக்கு உண்டு. மனிதனுக்குத்தான் அந்த நெற்றிக்கண் உண்டு. அதை கண்ணால் பார்க்க முடியாது. அந்த நெற்றிக்கண்ணை கண்ணால் பார்க்க முடியாது. ஏன்னா அந்த அது ஒரு உணர்வு தான், அது ஒரு அருட்பெருவெளி. அதைத்தான் வள்ளல் பெருமான் தனிப்பெருங்கருணை என்கின்ற ஒரு உணர்வு, ஒப்பற்ற தயவுடைய பேர் அறிவே பூரண இன்பமாம். இதுதாங்க நெற்றிக்கண் அப்படின்னு சொல்றது. எதுன்னா இதுதான், ஒப்பற்ற தயவு உடைய பேர் அறிவே பூரண இன்பமாம். அதுதான் அங்கதான் இன்பம் இருக்கு. அதுதான் களிகொண்டுன்றார். அந்த கண்ணை திறக்க பெற்றவர்கள் அந்த அந்த கண்ணு யாருடையதுன்னா அது கண்ணு கிடையாது, அது வந்து அருள் உணர்ச்சி, அருள் உணர்வு. அதுதான் தனிப்பெரும் கருணை என்கின்ற உணர்வு. அந்த உணர்வைத்தான் வந்து நமக்கு கண்ணுன்னு சொல்லிட்டு சித்தர்கள் அதிலேயே சொல்லியிருக்காங்க. ஆக இப்போ அந்த அதை வந்து நடுக்கண் அப்படின்னு சொல்கிறாங்க. நடு அப்படி ஏன் நடுக்கண் சொல்கிறாங்கன்னா அது தலைக்கு நடுவில் தான் அது இருக்குது. இந்த தலைக்கு நடுவுலன்னு சுட்டி காட்டுறது கூட அப்படி சுட்டி காட்டுறதுனால நம்ம அந்த இடத்துக்கு போயிட முடியாது.
அப்படி அப்படி சுட்டி காட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏன் இருக்குன்னா, நம்ம தேக உணர்வுல இருக்கிறதுனால அது சுட்டி காட்டுறோம். தலைக்கு நடுவில் இருக்குன்னு சொன்னோடனே நம்ம அந்த தலைக்கு நடுவில் போக முடியாது. ஏன்னா அது இது உடம்புல இருந்தாலுமே அது வந்து தனித்து தான் விளங்குது. அதை வந்து மெய்யறிவை கொண்டு தான் அதை அறிய முடியும். அந்த நடுக்கண்ணை கொண்டு தான் அந்த நடுக்கண்ணை பார்க்க முடியும். அதுதான் ஒரு முக்கியமானது. இப்போ சூரியனை பார்க்கறோம்னா சூரியனிடத்திலிருந்து வருகின்ற ஒளிக்கதிர்களை கொண்டு தான் அந்த சூரியனை பார்க்குறோம். சூரியனை நம்ம பார்க்குறோம்னா அதை பார்க்கறதுக்கு கூட அந்த சூரியன் தான் உதவி செய்யுது. அதைத்தான் மணிவாசக பெருமான் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி வணங்கி அப்படின்னாலே நம்ம நினைக்கிற மாதிரி கீழே விழுந்து சாஷ்டாங்கமாக கீழே விழுந்து வணங்குறதில்ல. வணங்கினாலே நம்முடைய உடல் பொருள் ஆவிகள் அனைத்தையும் ஆண்டவருடைய ஒப்படைத்து அவருடைய உடல் பொருளாகவே நம்ம பெற்றுக்கொள்ளுதல். இன்னும் வேறு ஒரு வகையில் சொல்லணும்னா முற்றிலும் தன்னை இழத்தல், தன்னை காட்டாது ஒழித்தல் ஒரு வள்ளல் பெருமான். தன்னை காட்டாது ஒழித்தல் அப்படின்னா உண்மையில இருப்பது மெய்ப்பொருள் ஒன்றுதான். அதை தவிர அதற்கு அந்நியமாக அயலாக எதிராக வேறாக எதுவும் இல்லை என்பதுதான் இயற்கையில் உள்ள ஒரு அனாதியான ஒரு உண்மை. அதுதான் வந்து அற்புதம், அற்புதம், அற்புதத்தில் அற்புதம். இறைவன் மாத்திரமே இருக்கிறார். அவர் வந்து அகண்ட வெளியில அன்பு இருப்பா இருக்காரு. அப்படி அகண்ட வெளியில எல்லையற்ற அந்த வெளி முழுதும் அன்பு என்கின்ற ஒரு சத்துவம் சத்துவமாய் இருந்தாலும் அந்த அதை வந்து அனுபவத்துக்கு கொண்டு வர்றதுக்கு அந்த வீட்டில் இடம் கிடையாது. அந்த அன்பு என்கின்ற அனுபவத்துக்கு கொண்டு வரணும்னா அந்த அன்பு என்கின்ற இருப்பு உணர்வு நிலைக்கு வரணும். அப்படி அது அதுவே உணர்வு நிலைக்கு வரும்போது தான் அந்த அன்பு என்ன என்பது ஒரு வாழ்க்கையில அனுபவபூர்வமாக இது பண்ண முடியும். அதுக்காக வேண்டியதான் இறைவனே ஒரு உணர்வு நிலைக்கு வராரு. அந்த உணர்வுக்கு பேர் தான் அருள். அந்த உணர்வுக்கு பேர் தான் அருள் உணர்வு, அருள் அறிவு. அதைத்தான் வள்ளல் பெருமான் தனிப்பெரும் கருணை என்றும் அருட்பெரு வெளி என்றும் அருட்பெரும் ஜோதி என்றும் எல்லாம் சொல்றார். அது வந்து நடு அப்படின்னு ஏன் சொல்றாருன்னா, அது வந்து எல்லாத்துக்கும் ஆதி மூல நிலையாக நடுவாக இருக்கிறது. அது எல்லா பொருளுகளுக்குமே மையம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. ஒரு அணுவை எடுத்துக்கிட்டாலும் அதுக்கு மையம்னு ஒன்று இருக்கு. அதுக்கு மையமாக இருக்குது அணுக்கரு. அந்த அணுக்கருவில் இருக்கிறது புரோட்டான். ஒவ்வொரு அதே மாதிரி நம்ம அண்டத்துக்கும் மையம் இருக்கு. அதே மாதிரி பிண்டத்துக்கு மையம் இருக்கு. பிண்டத்துக்கு மையப்பகுதி எதுன்னா இதயத்தை சொல்லுவாங்க. அது வந்து கழுத்துக்கு கீழே இருக்கிற பகுதிக்கு தான். உண்மையில இதயம்னு சொல்லப்படுறது எதுன்னா மூளைப்பகுதி தான். மூளைப்பகுதி தான் எல்லாத்தையுமே கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு இருக்கு. மூளைன்னு ஒன்று இல்லைன்னா இந்த உடம்பு வந்து இருக்க முடியாது.
எல்லா உறுப்புகளையும் இயக்குவதற்கான ஒரு ஆணை வந்து எங்கிருந்தால் மூளை நடுவில் இருந்தால் பிறப்பிக்கப்படுகிறது. அதே மாதிரி தான் இந்த பிரபஞ்சத்துக்கு எல்லாத்துக்குமே நடு அப்படி அந்த நடு மையம், அது ஒரு நடு என்றாலும் மையம்னா ஒன்று, அந்த இன்னர்மோஸ்ட் செல்ஃப் அதுதான் அகம் அப்படின்னு சொல்றது. அந்த அகத்தை தான் நம் நடு அப்படின்னு நம்ம சொல்றோம். அகம், அகநிலை, இன்னர்மோஸ்ட் செல்ஃப். அந்த இன்னர்மோஸ்ட் செல்ஃப் அதுதான் சுயம். அதுதான் வள்ளல் பெருமான் ஜோதி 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 சுயம் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். ஆக அந்த நடு என்றும் அகம் என்றும் அகநிலை என்றும் சொல்லப்படுகிறது எதுன்னா அந்த அருள் உணர்வு அல்லது மெய் உணர்வு. அது அது வந்து கடவுளுடைய திருவடி என்று சொல்லப்படுகிறது. அகண்ட வெளிமுற்றும் நிறைந்த இறை உண்மை அன்பு இருப்ப திருமுடி என்றும், அதுவே அருள் அனுபவ வாழ்வுக்காக அகண்ட வெளியில் இருக்கிற அன்பு இருப்புக்கு அங்க வாழ்வு என்பது இல்லை, மாறாக அது வந்து நிலையான ஒரு அனாதி இருப்பாக இருக்கிறதே, அசைக்க முடியாத ஒரு இருப்பாக இருக்கிறதே ஒழிய, அவர் வந்து அந்த அன்பு அன்புன்னு சொன்னா அதை வந்து அனுபவ ரீதியாக கொண்டு வரும்போது அந்த அன்பு இருப்பு அருள் உணர்வாக வருகிறது. அதுதான் மனிதன். ஆக உண்மை மனிதன் யாருன்னா அந்த அருள் உணர்வு தான் உண்மை மனிதன். அந்த அருள் உணர்வை சூழ்ந்து நான்கு உணர்வு நிலைகள் இயல்பாகவே இருக்கிறது. அதை முதல்ல இருக்கிறது அகம், அகப்புறம், மூன்றாவது புறம், மூன்றாவது புறப்புறம். அகம் என்றது ஆன்மா அல்லது ஆன்ம அறிவு அல்லது ஆன்ம ஆகாசம். இரண்டாவது அதை சூழ்ந்திருப்பது எல்லாம் ஒரே உணர்வு தான். அதிலேயே அந்த ஒரு உணர்விலேயே அகத்துக்கு அகமாக இருப்பது தான் அந்த அருள் உணர்வு. அந்த அருள் உணர்வை சூழ்ந்து சதுர நிலைகள் இருக்கின்றது. அதனால்தான் இறைவனுக்கு சதுரர் அப்படின்னு பேர். சதுராக வரார். சதுர பேரருள் தனிப்பெரும் தலைவன் என்று எதிரற்று ஓங்கிய என்னுடைய தந்தையே. ஆஹ் அந்த இன்னொரு கீர்த்தனை பாடலில் வரும், என்னடி பெண்ணே அப்படின்னு இந்த ஒரு மாதிரி வரும்போது அதில் வந்து சதுரரடி பெண்மையிலேன்னு வரும்போது ஒரு கேள்வி மாதிரி பதில், தோழி கேள்வி கேட்குற மாதிரியும் தலைவி பதில் சொல்கிற மாதிரி வர பாடலில் சதுரரடி அப்படின்னு வரும். அது அடி அந்த பாடல் இது அடி எனக்கு ஞாபகம் இல்லை. அதுலேயும் சதுரரடின்னு சொல்லுவார். அதே மாதிரி இதில் திருவடி புகழ்ச்சியிலையும் சதுரன் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து போடுவார். இறைவனுக்கு சதுரன், சதுரன் அப்படின்னாலே நான்கு பக்கங்களை கொண்டது சதுரம். இன்னொன்று சதுர் சதுரா இருக்காண்டா அவன் இங்கே ரொம்ப ரொம்ப சாப்பாட்டுக்கே இல்லாத ஒரு நிலையில இருந்தான். ஒருவேளை சாப்பாட்டுக்கு பாம்பேக்கு போனோம்பா, என்ன பிஸ்னஸ் பண்ணலான்னு தெரில. இப்போ வந்து சதுரா வாடுறான். என்ன பங்களா, காரு பங்களா, பிள்ளைகள்லாம் படிச்சுட்டு அமெரிக்காவில் இருக்காங்க. ரொம்ப சதுரா வாழ சதுரா வாழ்ந்துட்டு இருக்காமான்னு சொல்லுவாங்க. அந்த சதுர் அப்படின்னா நிறைவாக, நிறைவாக உள்ள ஒரு நிலை. அந்த நிறைவாக என்றதை தான் வள்ளல் பெருமான் நிறைந்த பெருவெளியே ஆங்கே உறைந்த அனுபவம் தோழி நிறைந்த பெருவெளியே அப்படின்றார். நிறைந்த இயற்கை உண்மை, இயற்கை விளக்கம், இயற்கை இன்பம். இது மூன்றும் இயற்கை உண்மையினுடைய ஒன்றில் மூன்று இருக்கு. தனித்தனியெல்லாம் அதை பிரிக்க முடியாது. நம்ம அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம பிரிக்க. இயற்கை உண்மை அதுதான் கடவுள், அதுதான் ஒரு அன்பு இருப்பு. அந்த அன்பு இருப்புலேயே மூன்று பகுதிகள் உண்டு. ஒன்று உண்மை, இன்னொன்று விளக்கம், இன்னொன்று இன்பம். இது மூணு சேர்ந்து ஒன்று தான் அந்த மெய்ப்பொருள். அந்த மெய்ப்பொருள்ன்றது மூன்று பகுதிகளை கொண்டது. மூன்று ஒன்றே மூன்று வண்ணமாக விளங்குகிறது. இயற்கை உண்மை நிறைவானது, இயற்கை விளக்கம் நிறைவானது, இயற்கை இன்பம் நிறைவானது. இந்த நிறைவான ஒரு நிலையை ஆண்டவர் அனுபவிக்கின்ற இடம் எதுன்னா அதுதான் உணர்வு, மெய்யுணர்வு, அருள் உணர்வு, மெய்யுணர்ச்சி. அந்த மெய்யுண அருள் உணர்வை சூழ்ந்துதான் அகம், அகப்புறம், புறம், புறப்புறம் என்ற நான்கு நிலை பார்த்தோம். இப்போ முதல்ல அகம் அல்லது ஆன்மா அல்லது ஆன்ம அறிவு அல்லது ஆன்ம ஆகாசம், அதோட அட்டாச் ஆனது. பட் அதுக்கு வந்து அகப்புற நிலையில அது இருக்கு. அது பார்த்தீங்கன்னா ஜீவன், உயிர், அகம் பிளஸ் புறம், அகப்புறம். அது அகமும் அதில் சம்பந்தப்பட்டிருக்கு, புறமும் சம்பந்தப்பட்டிருக்கு. அதனால் அது அகப்புறம் என்று பேர். அதை ஜீவ ஆகாசம், ஜீவ ஆகாசம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது அதோட அட்டாச் ஆகிருக்கிறது என்னன்னா கரண ஆகாசம். கரணம்னாலே மனம். அந்த மனம் நான்கு பகுதிகளை கொண்டது. மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்ற நான்கு பகுதிகளை கொண்டது தான் மனம். இதுக்கு பேர் மனம் அல்லது கரணம், அதாவது கரண ஆகாசம் அப்படின்னு சொல்றது. இது புறநிலை, இது புறநிலை. அதுக்கு அடுத்து இருக்கிறது பார்த்தீங்கன்னா புறப்புற நிலை. இது எதுன்னா இந்திரிய ஆகாசம். பார்த்தல், கேட்டல், சுவைத்தல், நுகர்தல், தொடுதல், இந்த ஒரு இதுதான் ஐந்து புலன் அறிவுகள். இதெல்லாம் இந்திரிய ஆகாசம், புறப்புற நிலை அப்படின்னு பேர். இந்த நான்கு அகம், அகப்புறம், புறம், புறப்புறம், ஆன்மா, ஜீவன், மனம், இந்திரியங்கள், இதை புடைசூழ விளங்குகின்றது தான் அந்த நடு நடுவமைந்த அந்த அருள் உணர்வு நிலை.
இது நானும் சேர்ந்து தான் அது வரும். அப்போ தான் அதுக்கு வாழ்வு அனுபவம் அதுக்கு கிடைக்குது. முதல்ல புறநிலை வாழ்வு அனுபவம், இதெல்லாம் முற்றாக நிற கம்ப்ளீட்டாக முடிஞ்ச பிறகு அக அனுபவ அருள் அனுபவ வாழ்வும் அந்த உண்மை மனிதனுக்கு கிடைக்குது. ஆக மனிதன் உண்மை எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த நடு இருக்கிற அந்த அருள் உணர்வு என்கின்ற கண், அதுதான் மூன்றாவது கண். அந்த நிலைக்கு ஒருத்தர் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் புஷ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பார் அந்த நடுவில் இருக்கிற அந்த ஆண்டவர். அது நம்மளை அந்த அந்த நோக்கித்தான் நமக்கு பயணமே அமைகிற மாதிரி ஆண்டவர் செய்து கொண்டிருக்கின்றார். அனாதிலிருந்து அந்த அவர் ஐந்தொழில், அதை தான் திருநடனம் அப்படின்னு சொல்றது. அதெல்லாம் அந்த திருநடனம் அப்பர் விளையாட்டு, ஆடுவதென்றே மறைகள் பாடுவது பாட்டுன்றது அந்த திருநடன செயல். திருநடனம்னா நம்ம உடனே நடராஜ பெருமாற மனிதன் மாதிரி டான்ஸ் ஆடுற மாதிரிலாம் நினச்சிருக்கிறார். அகத்தில் அவர் இயலாகவும் அந்த அகத்திலிருந்து அவர் புரிகின்ற செயல் புறத்துல தான் தெரியும், அகத்துல தெரியாது. அகத்திலிருந்து தான் செய்கிறாரு. அவரே புறத்துல இந்த பிரபஞ்ச தோற்றமாக செயல் வடிவமாக இருக்கிறார். அகத்திலே இயல் வடிவம் என்கின்ற அருள் உணர்வு, அதுதான் இயல் வடிவம். கடவுளுக்கு இயல் வடிவம் அதுதான் நமக்கு தலைக்கு நடுவில் இருக்குது. அதைத்தான் மூன்றாவது கண்ணுன்னு சொல்றோம். அந்த மூன்றாவது கண்ணுனாலே அந்த ஆண்டவருடைய திருமேனி, அந்த அருள் திருமேனியைத்தான் நம்ம மூன்றாவது கண்ணுன்னு சொல்றோம். ஆக இந்த கண்ணை திறக்க பெற்று கொண்டால்தான் நம்ம பிறப்பு இறப்பு இன்பம் துன்பம் நினைப்பு மறப்பு இரவு பகல் பாவம் புண்ணியம் இதெல்லாம் கடந்து போக முடியும். அதெல்லாம் கடந்து இப்போ வந்துட்டோம். இனி வந்து காலதாமதம் செய்யாது தூக்கம் சோம்பல் போன்ற தாமச குணங்களை தான் கையறவுன்னு சொல்றார். இதெல்லாம் திண்டுக்கல் சுவாமி சர்வானந்த அவர்கள் தான் விளக்கிறார். அவ்வளவு விளக்கத்தையும் சுவாமிங்க தான் கொடுக்குறாரு. அதை அடியேன் கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணி சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. ஆக கையறவுன்னா தூக்கம் சோம்பல். ஒரு தியானம் பண்ணணும், ஒரு நல்ல காரியம் பண்ணணும்னா அப்புறம் பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு வந்து இன்னொரு முறை பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஒரு சத்விசாரம் தியானம் பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னா இப்போ எனக்கு வந்து அதுக்கான ஒரு சூழ்நிலை சரியில்லை, பையனுக்கு வந்து இன்னும் கல்யாணம் ஆகலை, பையன் படிச்சுக்கிட்டு இருக்கான், அவனுக்கு இது அது பணத்தை திரட்டி அவனுக்கு கட்டிக்கிட்டு இருக்கேன், எல்லாமே நம்ம நாளாக நடக்கிற மாதிரி நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். எல்லாமே இறைவனுடைய அருட்செயலால் தான் அனைத்தும் நடக்குது. நம்ம என்னத்தான் குட்டிக்கரணம் போட்டாலும் அவர் ஒவ்வொரு சம்பவமும் நமக்கு அவர் அணைப்படி தான் வந்து சூழ்மை வரைய நம்ம என்ன நினைச்சாலும் அது நடக்காது. ஆனால் நம்ம அந்த மாதிரி அதுக்கு ஒத்து சில நாம தானே செஞ்சோம், அது நம்மால் தானே முடிஞ்சதுன்னு ஒரு மாயத்தோற்றம். நம் ஆறாக இறைவன் தனது செயலை புரிந்து கொண்டிருக்கின்றார். நமது ஆறாக, நமது மனதின் ஆறாக, நமது வாக்கின் ஆறாக, நமது செயலின் ஆறாக அவரே ஒவ்வொரு ஒவ்வொன்றையும் அசைப்பித்து கொண்டிருக்கின்றார், ஆடிக்கொண்டும் இருக்கின்றார். ஆக கையறவு இல்லாதுன்னா தூக்கம், சோம்பல் போன்ற தாமச குணங்கள் இல்லாது அந்த மெய்நிலையை அடைந்து விட வேண்டும். இதுதான் இந்த பாட்டினுடைய லட்சியம். ஆக நடுக்கண் அப்படின்னா அது ஒரு மெய் உணர்ச்சி. அதுதான் கடவுளுடைய அறிவே. அதுதான் அந்த கடவுள் அறிவு தான் நமக்கு அனுபவப்படும் போது அருள்ஜோதி ஆன்மாவாக அனுபவப்படுது. அப்ப அந்த இடத்துல வந்து அந்த ஒரு அக வடிவம், அந்த அகவடிவத்தை தான் நடுக்கன்னு சொல்றோம். அது கடவுளுக்கு அவருக்கு அந்த திருவடியாகவும், நமக்கு அதே அருள் உணர்வு நமக்கு வந்து உள் அகநிலையில் இருக்கிற உருவமாக நமக்கு தெரியும். அப்போ ரெண்டுமே ஒரே உடம்பு. அந்த இருநிலையில இந்த பக்கம் வந்து மனிதனுக்கும் சொந்தமாக இருக்கு, அந்த பக்கம் கடவுளுக்கும் சொந்தமாக இருக்கு. ஆனால் இருக்கிறது ஒரு பொருள் தான். ஆக அந்த அருள் உணர்வு நிலையை தான் நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டியது. அந்த அருள் உணர்வு நிலையை தான் நடுக்கண் நெற்றிக்கண் அப்படின்லாம் வள்ளல் பெருமான் சொல்றது. அந்த நடுக்கண்ணை எந்த தந்திரத்தாலாவது ஆசாரியர் அனுகிரகத்தாலாவது நம்ம அறிந்து அந்த நடுக்கண்ணை திறந்து கொண்ட கொள்ள வேண்டும். நடுக்கண்ணை திறந்து கொண்டவனுக்கு எல்லா உண்மையும் பட்டப்பகல் வெளிச்சம் போல் தெரியும். அவன் இறந்தவரை எழுப்புவான், அவனே கடவுளுமாவான் அப்படின்லாம் சுவாமி நிறைய விளக்கம் கொடுக்குறாங்க. அந்த நடுக்கண் திறக்கப்பெற்று விட்டால் அப்படின்னா என்ன ஆகும்னா, அது நம்மை தன்மையமாக மாற்றிக்கொள்ளும். அப்படி மாற்றிக்கொண்ட போது நாம் என்பது இதுகாரும் கடவுளை விட்டு பிரிந்திருந்த நிலை மாறி நாம் அந்த இறைவனோடு இறைவனாக அந்த இறை உண்மையானது நம்மை ஐக்கியப்படுத்தி கொள்ளும். அது ஏற்கனவே இருக்கிறது தான். ஐக்கியம்ன்றது இயற்கையில் உள்ளது தான் உண்மையான ஐக்கியம். ஆக அந்த நிலையிலிருந்து நம்ம வாழ வேண்டும், அதில் ஒடுங்கி போகக்கூடாதுன்னு சுவாமி சரவண சுவாமி எச்சரிப்பார். இதை கையறவில்லாது நடுக்கண் புருவ பூட்டு கண்டு களி கொண்டு திறந்துண்டு நடுநாட்டு, இது பட்டத்தடிகளும் சொல்லுவார். நடுநாட்டு நடு நீங்காதிரு அப்படின்னு சொல்லுவார். ஆக நமக்கு நடுவாக அகத்திற்கும் அகமாக இருப்பது எதுன்னு கேட்டீங்கன்னா கடவுளுடைய அருள் திருமேனி ஆகிய தனிப்பெருங்கருணை உணர்வு, அதுதான் மெய்யுணர்வு. அது ஒரு பாடலில் திருக்கதவம் திறவாயோ திரைகளெல்லாம் தவிர்த்து திருவருளாம் பெருஞ்சோதி திருவுரு காட்டாயோ உருக்கி அமுதூற்றெடுத்தின் உடம்பு உயிரோடு உளமும் ஒளிமயமே ஆக்குற மெய் உணர்ச்சி அருளாயோ. ஆக இந்த உடம்பு, உயிர், உளம், இதுதான் சூக்கும தேகம், தூல தேகம், சூக்கும தேகம், காரண தேகமாக இருக்கு. உடல்ன்றது தூல தேகம், உயிர்ன்றது சூக்கும தேகம், ஆன்மான்றது காரண தேகம். என் உடம்பு உயிரோடு உளமும் உள்ளம், அந்த உள்ளம்ன்றது தான் ஆன்ம தேகம். என் உடம்பு உயிரோடு உளமும் ஒளிமயமே ஆக்குற மெய்யுணர்ச்சி அருளாயோன்றார். அந்த மெய்யுணர்ச்சி கண் அதுதான் நெற்றிக்கண் என்று சொல்லப்படுகிறதம்மா. அந்த அந்த பாடல் அதுக்கு அடுத்ததெல்லாம் அதுக்கு அடுத்து வர்றதெல்லாம் எல்லாமே அதை நம்ம பொருள் புரிஞ்சுக்கலாம். நன்றி அம்மா. தயவு வந்தனம்.